ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டேனால ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. இப்போ தான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோனை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டான் போல இருக்குது.
நம்ம என்ன தான் சொல்லுங்க கேட்கவே மாட்டுறாங்க.
ஒரு ஆப்ல போய் உனக்கு வச்சு தருவா சென்சிட்டிவிட்டி.
அதனால் எங்கள் அம்மா வந்து காலையிலே கொஞ்சம் பிடிங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சாம்சங் தானே? சாம்சங் தானேடா.
இதோட கொஞ்சம் கடையில் வாங்கி வதக்கிக்கோங்க அப்படி சொல்லிட்டு.
ஏ ரெண்டு ஒன்பது ஏழா?
இது வந்து காட்டில் போய் எங்கள் பிஞ்சையில் பிடுங்கின அதலக்கா.
ரெண்டு ஒன்பது மூணு.
நான் காட்டில் போய் ஒரு Vlog எடுக்கிறேன்.
எடுக்கணும்.
இன்றைக்கி நம்ம காலைல போகிறது பிளானாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் மருந்தடிக்கிறாங்களாம்.
ஏகே முடிச்சுட்டு மண்டே.
மருந்தடிச்சதுக்கு முன்னாடியே நம்ம பிடிங்கிட்டு எங்கள் அம்மா வந்துட்டாங்க.
அது வந்து உனக்கு தேவைப்படுதுல.
ஏன் கேட்டிங்கன்னா மருந்து அடிச்சு பிடுங்கின மக்களை மருந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடியே
நான் தான் வச்சிருக்கேன் எல்லாத்தையும். என்னதுடா லைவு?
கூட ஒரு ஆள் வச்சு விளாடுடா.
வந்து இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, கச்ச கச்ச கச்சன்னு கத்திட்டு கிடக்காங்க பாருங்க. இங்கே வேறு இருக்குது.
ஆஃப்ல இருக்கீங்கடா, ஆஃப்ல.
அதலக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சிட்ருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கி Vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம பசங்கள்லாம் வீட்டில் இருக்கனால இன்றைக்கி காலை Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் இன்றைக்கி லேட்டாக தாங்க பசங்களாம் எழுந்திரிச்சாங்க. லீவ்னால வாரத்தில் ஒரு நாள் தான் மினிமம். சாட்டர்டே வந்து ஸ்கூல் வச்சுருவாங்க. சண்டே வந்து மட்டும்தான் லீவாக இருக்கனால கொஞ்சம் தூங்குறதுக்கு லேட்டாகும், எந்திக்கிறதுக்கும் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு பத் ஒம்பது மணிக்கு மேலே நான் எழுந்திரிச்சிட்டேன், எட்டு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். பசங்க மட்டும் ஒம்பது மணிக்கு மேலே எழுந்து டைம் ஒம்பது மணிக்கு மேலே ஆச்சு எந்திரிக்கிறதுக்கு. சரி பசிக்குமா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ப்ரெட் வாங்கிட்டு சொன்னேன். ப்ரெட்டு வாங்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி காலை செஞ்சு கொடுத்துருவோம், சாப்பிட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலை டீ போட்டு கொடுத்தாங்க. டீ வந்து தாங்க எப்பயுமே டீ போடல தான் ஆரம்பிப்பேன். இன்றைக்கி வந்து ஆல்ரெடி டீ போட்டு குடிச்சிட்டேன். டீ குடிச்சாச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து புதன்கிழமை சனிக்கிழமை வீடியோ வரும். ஒன் அவுட் ஒன்றா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னால் ஒன் அவுட் ஒன்றா வீடியோ என்னால் போட முடியல. மதரசா போக வேண்டியது இருக்குது, படிக்க வேண்டியது இருக்குது, சமைக்க வேண்டியது இருக்குது, பல டென்ஷன் இருக்கனால என்னால் போட முடியல. போன வீடியோ வந்து நான் ஹோம் டூர் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. படிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்காண்டி ஒருத்தவங்க அவ்வளோ எஃபெக்ட் கொடுத்து ஒரு ப என்ன சொல்கிறது மெனக்கெட்டு எழுதி போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ல நானும் உங்களுக்கு துவா செய்கிறேன், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வர வேண்டியது இருக்குது. கம்பியிலனால வீட்டு வேலை அப்படி நிற்கிது. நான் வீட்டு வேலை ஆரம்பிச்சது வந்து நான் என்ன நடக்குங்கன்னு அப்போ கேட்ப அப்டேட்டாக எடுத்து நான் வீடியோ போடுறேன். ஏன்னா வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் போட்டு ப்ரெட்டு போட்டு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கான் வந்து கடல சாரி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி என்ன கொத்தமல்லி சேர்த்தா ஜாமான் வாங்கிறனால என்ன எதுவுமே இல்லை. காலை வீட்டில் எது இருந்துச்சு அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள். பச்சை மிளகா வீட்டில் காலியாச்சுங்க, இனிமேல் தான் வாங்கணும். கூட வந்து நம்ம ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். தோசை காய வச்சாச்சு. நம்ம ப்ரெட் எடுத்து வச்சுக்கலாம்.
லைட்டாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆயில் ஊற்றினா ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து நெய் பட்ரு அது நம்ம இஷ்டம் தான், என்ன இருக்கோ நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே, லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிறப்போ ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி லைட்டாக எடுத்துட்டு அப்படியே நம்ம முட்டையை தான் டிப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ லைட்டாக ரோஸ்ட் பண்ணி, ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. நான் என்ன நம்ம வந்து ஆம்லெட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அதை நம்ம டிப் பண்ணி போட போகிறோம். நமக்கு இந்த அளவு தான் போதும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து ஓரமாக இதை லைட்டாக டிப் பண்ணிக்கலாம்.
ம்.
போட்டு அது லைட்டாக நம்ம வெங்காயத்தை வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக வச்சுக்கலாம் இந்த மாதிரி. பாட்சா வாசிங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க, சீக்கிரம் செஞ்சு கொண்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்ட்டு. வச்சு இப்போ எடுத்து வச்சாங்க ஆம்லெட் ப்ரெட்டு. இது சாப்பிட்டு ஒட்டி குடிச்சோமாங்க நம்ம வயிறு ஃபுல்லாயிருங்க.
இருந்தா திரும்பி அதுல இருந்து வெயிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்றது இல்லாட்டி பொசிஷனை மூவ் பண்றது கஷ்டமா இருக்கும்.
அங்கே வாங்க.
சூப்பராக இருக்கு கைஸ்.
பின் அதுல தான் பேலன்ஸ் இருக்க வேணும், கண்ட்ரோல் இருக்க வேணும். The size of the stride, initial.
சூப்பரா இருக்குங்க.
இப்போ லஞ்ச் வேலைய ஆரம்பிச்சாச்சு. நீ ரொம்ப லேட்டாச்சு, மணி பன்னெண்டாச்சு. சாப்பாடு உருக்க வச்சிட்டேன். இப்போ தான் சாம்பார் வந்து சொரக்காய் சாம்பார் வைக்கிறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடையில் ஃபுல்லாக பெரிய பெரிய சொரக்காய் இருக்கான், அவ்வளோனா வேஸ்ட் ஆயிரும் இல்லையா? அதனால் அன்றைக்கி சரி பிளெயின் சாம்பார் மாதிரி வச்சலாம்னு சொல்லிட்டு பருப்பை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது கூட கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிற போகிறோம். இது கூட கொஞ்சம் வெந்தயம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட போகிறோம். விசில் வைக்க போகிறனால வந்து நம்ம கரைஞ்சிரும். ஓகேங்களா? அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிற போகிறோம். சும்மா ரெண்டு வெங்காயம் மட்டும் இதை போட்டுட்டு தாளிக்கும் போது போட்டுற போகிறேன். இந்த அரை வெங்காயத்தை சேர்த்துருவோம். ஓகேங்களா? தக்காளி கட் பண்ணி அதே மாதிரி பெரிய பெரிய பீஸாக தக்காளி கட் பண்ணி போட்டுற போகிறோம்.
என்ன செய்ய, மீனுக்கான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், மீன் வரல. இந்த சாம்பாரே வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா, அதலக்காய் வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு சொன்னேன் பார்த்தீங்களா, கடையில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிவிட்டு உடைச்சிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காஞ்ச மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிற போகிறோம். கொஞ்சம் இது கூட சாம்பார் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அப்படியே விசில் வச்சிட போகிறோம். அப்படியே பிளெயின் சாம்பார் விசில் வச்சிடலாம். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கிற போகிறோம். நம்ம தாளிக்கும் போது வதக்கி போட்டோம்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு வந்து விசில் வந்துச்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ சாம்பார் தாளிச்சு விட்டுறலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், ஏன்னா பச்சை மிளகா இல்லை இல்லை, அதனால் சும்மா லைட்டாக மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பூண்டு மட்டும் லைட்டாக மசிச்சு விட்டுக்குருவேன், நல்லாயிருக்கும். அது அப்படியே மற்றதெல்லாம் முழுசு முழுசாக இருக்கணும், பூண்டு மட்டும் லைட்டாக வரும். குறைச்சி பசங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, மசிச்சு விட்டோமாக்கும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆயிரும், நல்லா சாப்பிடுவாங்க. சரிங்களா? சாம்பாரை சேர்த்துட போகிறோம். அந்த மசாலா என்ன சொல்கிறது, சாம்பார் பவுடர் போட எண்ணெயில் போட்டோம்னா நல்லா வாசடிக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சாம்பார் ரெடி ஆயிடும். அதான் நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாங்க சொல்லிட்டாங்க பாருங்கள், டைம் ஆச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மேலே வந்து கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு நம்ம இறக்கி விட்டுற போகிறோம். இப்போ சாம்பார் வச்சு ஓரம் இறக்கி வச்சாச்சு. இங்கே சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதலக்காய் வந்து பொரியல் பண்ணிட போகிறோம். அதலக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்க கொடுத்தாங்க, கசப்பு இருக்காது. பொதுவாக அதலக்காய் பாவக்காய் வந்து கசக்கும், சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா பாச்சா சாப்பிட மாட்டாங்க. கட் பண்ணி வெங்காயத்தையும் இங்கே பட்டவத்து சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதலக்காய் வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து வதங்கணும். ஆயிலே வதங்கினா நல்லா கசப்பு இருக்காது. இது சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் சாப்பாடு இருந்துச்சு, அதை வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதலக்காய் வைக்கிட்டு சாப்பிட வேண்டிய டைம் ஆயிடுச்சா, நமாஸ் படிச்சுட்டு சாப்பிட வேண்டியது. கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அதலக்காய் வச்சு சுட சாம்பார். லைட்டாக நெய் ஊற்றி சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. அவ்வளோதான். நெய் ஊற்றி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.